ஏமா தமிழே, அவன் தருண் போயிட்டு வந்துட்டானா?
அத்த அவன் இன்னும் வரல. அவன் விக்க கூட தானே போயிருக்கான்.
விக்க கூட தான் போயிருக்கானா? அப்ப பத்திரமா வந்துருவான். அவன் பொண்ணு தர இதோட நாலு நேரம் கேட்டுட்டான், வந்துட்டானா வந்துட்டானான்னு.
பொண்ணு தர தருண் எங்கேயுமே விட மாட்டேங்கிறானே.
பிள்ளை பத்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். இதோட நாலு நேரம் கேட்டிருக்கான் பாத்துக்க, வந்துட்டானா வந்துட்டானான்னு.
இனி கேட்டா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆதிரா ஓடாத. லா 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 லா. லா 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 லா. ஆதிரா ஓடாத. எங்க இவ்வளவு குடுக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்க?
ஏமா இந்த ரெண்டு பிள்ளைகள் சாப்பிட்டுச்சா என்னம்மா?
ஆ சாப்பிட்டல அத்தை. ஆ பாட்டி கிட்ட சொல்ல போற? ஐயோ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ஏன் பாட்டி கிட்ட சொல்லணும்ல? பாரு, நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இல்ல நான் சொல்லுவேன். ஐயோ இங்க பாரு, நான் சொல்லத கேப்பியா மாட்டியா? நீ சொன்னா கேப்ப. அங்க என்ன டீ சொல்லவா வேண்டாமா என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னது? ஐயோ வாய் திறந்துறாத. பாட்டி ஆதிரா வாய் திறந்துறாத.
என்ன
ஒண்ணு இல்லத்த.
ஆதிர என்ன சொல்ல வாரா? நீ வேண்டாங்கிற என்ன?
அதானே ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன். ஒண்ணு இல்லக்கா. இல்ல இவ போய் சொல்லுதா. ஆமா நீ சொல்லு. நான் சொன்னதா சரியா இருக்கும். ஆமாமா நீ என்னன்னு சொல்லிருமா.
அவளை ஏதாவது விளையாடிட்டு இருப்பா, நீ வேலையை பாரு போ.
இல்லத்த இவள ரெண்டு பேரும் தேன்மொழி தான் பார்க்க போறேன்ட்டு போனாலுவே.
தேன்மொழியை பார்க்க போனால ஏன் அவ வெளியில வர மாட்டாளா?
வரலையே, வராதனால தான் இந்த ரெண்டு பேரும் அவளை பார்க்க போனாலுவே.
சரி பாத்துக்கலாம். சரி நீ போய் வேலையை பாரு போ.
பாட்டி நான் இன்னும் உண்மை சொல்லவே இல்லையே.
ஆதிரா நீ சும்மா இரு. இப்ப நீ எதுவும் சொல்ல வேண்டாம், வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு போ.
பாட்டி
என்னம்மா?
நான் சொல்லணும்ல.
என்ன சொல்ல கிடைக்கிறா?
ஆதிரா வேண்டாம் ஆதிரா, நான் பிற சொல்லிக்கிறேன். நான் சொன்னாதான் சரியா இருக்கும். என்ன சொல்லு? தேன்மொழிக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க நல்லாவே இல்லையா? ஆமா, தேன்மொழிக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க நல்லாவே இல்லையா? இங்க யாருமே அவளை புரிஞ்சுக்கவே இல்லையா? அவளை ஹனிமூனுக்கு கூட அனுப்பவே இல்லையா? வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்களாமே. நாளைக்கு எங்களுக்கும் அப்படிதானே சொன்னா. நீங்க இதை கேட்டுட்டு வந்திருக்கீங்க? இல்ல, அவளுக்கு வெளியில போகணும்ல, அதான். அத்தை இவ ஏதோ தெரியாம ஓடிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை. இல்லையே, தேன்மொழி அப்படித்தானே சொன்னா. அதுக்காக இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருப்ப. எதனால பாட்டிக்கிட்டு தானே சொல்லணும்.
கீசா
ஆத்தி இங்க பாரு, இப்ப உன்னால வீட்டுல பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுனா வாய் வச்சுக்கிட்டு இருக்கியா?
அம்மா
என்னையா என்ன நீ ரெஸ்ட் எடுக்கலையா? வெளியில வந்து நிக்கிற. ஏம்மா இவனை கவனிச்சீங்களாமா?
அம்மா இப்ப நான் நல்லதாமா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. கிஷோரும் தேன்மொழியும் வெளியில போயிட்டு வரட்டும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. நான் பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்றேன்.
இல்லையா இப்போ இருக்க சூழ்நிலையில
பாதுகாப்புக்கு நான் பாத்துக்கிறேன். அவங்க கொஞ்சம் சந்தோஷமா வெளியில போயிட்டு வரட்டும்.
அதான் நான் சொன்னேன்.
ஏற்பாடு பண்ணுங்க, நான் வரேன்.
பாட்டி, அவங்க அம்மாவும் அண்ணனும் விருந்துக்கு கூப்பிட வந்தாங்களாம், நீங்க அனுப்பவே இல்லையாமே. இதையும் அவ சொன்னாலாங்க. ஆமா, நீயும் ஆனந்தியும் பணக்காரங்க, உங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுல மதிப்பு இருக்கும். நான் கஷ்டப்பட்ட வீட்டுல இருந்து வந்திருக்கேன், எனக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா? நான் சொன்னவங்கெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு சொன்னா. பாவமா இருக்கு.
சரி, நீங்க ரெண்டே போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க பாட்டி. வையா, நான் உனக்கு மேக்கப் பண்ணி விடுறேன். விக்கி மாமா இப்ப வருவாங்கல்ல? ம் சரி. ஐயோ, இதுக ரெண்டு வேற கள்ளங்கபடமே இல்ல, மனசுல பட்டதெல்லாம் பேசிட்டு இருக்குவேன்.
இப்படி இருந்துட்டாதான் பிரச்சனையே இல்லையே. ஆனா தேன்மொழியா இப்படி நடந்துக்கிறதா?
அத்தை, அவதான் உங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போகணும்னு அடம் பிடிக்கல, அனுப்பிதான் இப்பமா.
அனுப்பி வச்சோம் குடும்பம் ரெண்டா போயிரும்.
என்னத்த சொல்றீங்க?
அவங்க கஷ்டப்படுறவங்கனாலே நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம்.
சே இல்லத்த.
அவங்க எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் இவ இப்படி பேசிட்டு இருக்காளே, இவ படிச்ச என்னத்துக்கு? மனுஷங்களை பத்தி இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காளே. மூணு வருஷம் ஒதுக்கி தானே வச்சிருந்தாங்க, திடீர்னு இப்ப உறவு கொண்டாடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? மனுஷங்களுடைய சூழ்ச்சி தெரிஞ்சுக்க வேண்டாம். ஒரு நாள் வந்துட்டு போனதுக்கே அவ நடவடிக்கை மாறி இருக்குன்னா அங்க போயிட்டு வந்தா வரும்போதே குடும்பம் ரெண்டாயிரம்.
அத்தை,
இதை இவ வீம்புக்கு பண்றா. அவளுக்கு அங்க போகணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அப்படிலாம் ஒரு பாசமும் இவளுக்கு கிடையாது. மூணு வருஷம் இவளுக்கு வராத பாசம் எப்படி திடீர்னு ஏதோ வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா. அது என்ன யாருன்னு கவனிங்க.
சரிங்க அத்தை.
எக்காந்த கொண்டோ அவ இங்க இருந்து குற்றாலத்துக்கு போக கூடாது, புரியுதா?
சரிங்க அத்தை, அனுப்ப மாட்டோம், நீங்க சொல்லிட்டீங்கல்ல.
சரி, கிஷோர் இருப்பா, கொஞ்சம் வர சொல்லி.
பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருந்தேன் அத்தை.
சரி, அவன் பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருக்கட்டும். வரவே அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிடு.
ஆ சரிங்க அத்தை.
டேய், இது என்னடா வேஷம்?
சித்தப்பா,
என்னடா
அன்னைக்கு கோழி வந்ததுல்ல?
கோழி வந்துதா?
ஆமா சித்தப்பா, உங்களுக்கு தெரியாதோ?
கோழி வந்துதா? எனக்கு தெரியாத.
அச்சச்சோ, உங்களுக்கு தெரியாதா? அன்னைக்கு தான் தரன் மாமா, விக்கி மாமா, பொண்ணுத்தர மாமா எல்லாம் இத வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியாடா?
ஆமா, உங்களுக்கு இல்லையோ?
இல்லையா.
எங்களுக்கெல்லாம் இருக்குதே. ஆமா, நானும் வீட்ல வச்சிருக்கேன்.
டேய், நீ எப்ப பார்த்தாலும் இந்த ட்ரெஸ்லயே அலைதேடா.
இதான் நல்லா இருக்கு சித்தப்பா.
நல்லா இருக்கா?
ஆமா சித்தப்பா, இன்னைக்கு பைக் எடுத்துட்டு வெளியில போமா சித்தப்பா?
பைக் எடுத்தேன் பாட்டி என்ன கொன்னே போட்டுருவாங்க.
ஏன் சித்தப்பா நீங்க இப்ப இங்க வரவே மாட்டேங்க?
இனி வாரேன்.
சரிங்க சித்தப்பா. சித்தப்பா
என்னடா சத்தி,
ஐஸ்கிரீம் வேணும் சித்தப்பா. ஆமா சித்தப்பா.
பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
சித்தப்பா எனக்கும்.
வீட்டுல இருந்து வெளியில அனுப்ப மாட்டாங்களே. சரி, இந்த ஐஸ்கிரீம் வண்டி வரும்ல, அப்ப வந்தா சொல்லுங்க, சித்தப்பா வாங்கி தரேன்.
ஐயோ சித்தப்பா, அந்த ஐஸ்கிரீம் வேண்டாம். நம்ம கடையில போய் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த கடைக்கு போவோம். அங்கன்னா சூப்பரா இருக்கும்.
பாட்டி வெளியில விட மாட்டாங்களே.
நீங்க தொலைஞ்சிருவீங்களோ? சித்தப்பாக்கு கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து சித்தப்பா நல்லாவே இல்ல.
ஐயோ, ஏன்டா?
ஆமா, நீங்க முன்னால மாதிரி எங்க கிட்ட விளையாட மாட்டேங்க. உங்களை தேடி வந்தாலும் தேடி சித்தி ஓடுங்க வெளியில போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஒண்ணு இல்லடா, இனிமேலே சித்தப்பா உங்க கூட விளையாடுறேன்.
வாங்க சித்தப்பா, நாங்க எத்தனை வாட்டி வந்தோம்?
சித்தப்பான்னு கூப்பிட்டுருக்கலாம்ல.
கூப்பிட்டோமே. நீங்க இல்லாம நல்லாவே இல்ல சித்தப்பா.
சரி சரி, சித்தப்பா இனி உங்க கூட விளையாடுறேன்.
ஆ சரிங்க சித்தப்பா. சித்தப்பா ஐஸ்கிரீம் வேணும் சித்தப்பா.
சரி, அம்மா கிட்ட போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாங்க, நான் கூப்பிட்டு போறேன் வாங்க. டேய் ட்ரெஸ் மாத்திட்டடா போடா.
சித்தப்பா நான் இப்படியே வரட்டுமா சித்தப்பா?
இப்படியே போன நாய் வரட்டும், பரவாயில்லையா?
ஆத்தாடி, என்ன சித்தப்பா சொல்லுதியா?
ஆமாடா, ஏதோ ஏலியன் வந்த மாதிரியே இருக்குது.
ஏலியனா?
இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும்?
ஆமா, டிவில பார்த்தோமே. ஆமா சித்தப்பா, அவங்கெல்லாம் வானத்துல இருப்பாங்களாமே. ஆத்தாடி, என்ன பார்த்தா அப்படியா தெரியுது?
அப்படியே தெரியுதுடா.
சித்தப்பா
ஐஸ்கிரீம் வேணா ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. சரி சித்தப்பா போய் பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்கண்ணா.
டேய் கிஷோர், அம்மா கூப்பிடுறாங்க சித்தப்பா.
அண்ணே.
டேய் அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
ஆ சரிங்க அண்ணே.
பிள்ளைங்க தான் நிக்காதவ.
ஆ என்கிட்ட தானே நிக்கானுவ.
சரி விளையாடிட்டே போ.
ஆ சரிங்க அண்ணே.
அத்த அம்மாவே விளையாடிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம் சித்தப்பா.
சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே நான் பாட்டியை பாத்துக்கிறேன். வாங்க வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
ம் சித்தப்பா என்னையும் தூக்குங்க.
வாடு செல்லமே, ஓடியா ஓடியா.
இன்னைக்கு சமையல் செஞ்சு அசத்துறோம். ம் கிஷோருக்கு என்ன பிடிக்கும்? ஆ சாம்பார் தோசை, அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். அதையே பண்ணிடலாம். அப்படி ஒரு கார சட்னி, அப்புறம் ம் புதினா சட்னி, அப்புறம் டொமேட்டோ சட்னி, ஆ பொடியெல்லாம் தேய்ச்சி வச்சிடணும். எள்ளு பொடி, ம் எல்லாம் வச்சு இன்னைக்கு கலக்கிறதும். என்ன ஆல்ரெடி நிறைய சமைச்சு வச்சிருப்பாங்க போல. எக்ஸ்ட்ரா சமைச்சா ஏசுவாங்களே, வேஸ்ட் பண்ணா ஏசுவாங்களே. ம் என்ன பண்ண, பரவாயில்ல பாத்துக்கலாம். நமக்கு தான் புதுசா கல்யாணம் செஞ்சிருக்க, நம்மள யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி இட்லிக்கு கோரை போட்டுட்டு போவோம். இவன் எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏ தேன்மொழி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தை, அவங்களுக்கு சமைக்கலான்னு வந்தேன். ஏதோ சமைச்சு வச்சிருக்க? இல்ல, நான் சமைச்சு கொடுக்கலான்னு வந்தேன். அத கொஞ்சம் காலமர வந்திருந்தா எல்லாத்துக்கும் சேர்த்து சமைச்சிருக்கலாம்ல. இப்ப எல்லாம் சமைச்சு வச்சுட்டோமே. ஆனா இன்னும் அவங்க சாப்பிடல, நான் கொஞ்சம் சமைக்க போறேன். சரி ஆசைப்பட்டுட்ட சமைச்சிட்ட, ஆனா இவ்வளவு வேஸ்டா போயிருமே, என்ன பண்ண? சரி அந்த இதெல்லாம் எடுத்து இப்பவே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிரு, நைட் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அத நீங்களே எடுத்து வச்சிருங்க. சரிம்மா நானே எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நாவலே, நாளைக்கு இட்லி அவிக்கிறதுக்கு இன்னைக்கு அரிசியை கவர் பண்ணும். நாவலே. அப்ப தோசை மாவு இல்லையா? அதெல்லாம் இருக்கு, பயப்படாத பயப்படாத, அதெல்லாம் இருக்குது. சரிங்க அத்தை. நல்ல உஷாரா தான் மட்டும் இருக்கியே. சமைக்கிறதெல்லாம் சரிதான், கையோட இந்த பிள்ளைகளுக்கு சேர்த்து சமைச்சிரு, அவன் கூட தான் உட்கார்ந்து சாப்பிடும். என்ன? ஒண்ணு இல்ல. பாரு, கிசர் கூட தான் மூணு கிடக்குது. எப்படி அந்த பிள்ளைங்க சேர்ந்தா சாப்பிடுவாங்க? மூணு பிள்ளைங்க சேர்த்து சுட்டு வச்சிருஎன்ன.
சரிங்க அத்தை. ஆமா, நாங்க கூப்பிட்ட டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு இப்ப எப்படி திடீர்னு வந்திருக்க? வந்தது ஒரு குத்தமா, இப்ப அது ஒரு பிரச்சனையா? அத்தே, மாமியார் வேற என்ன வாயே திறக்க கூடாதுன்னு இருக்காங்க. என் வாய் வேற கிடக்காது, மனசுல இருக்கிறதெல்லாம் பட்டு பட்டுன்னு பேசி போடுவேன். வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. சரி சரி, நீ சமைச்சுக்கமா, நான் பெறவே இட்லி கோர போட்டுக்கிட்டேன். உனக்கும் எனக்கு ஏக பொருத்தம் பத்துக்க. அப்பா, இவ பண்றதுக்கெல்லாம் செம்பலி அக்கா தான் பொறுமையா போக முடியும், என்னால முடியாது. இப்ப நாங்க நின்ன சண்டை இழுத்துருவேன். அத்த மாவு எழுத்த இருக்குது, ஃப்ரிட்ஜ்ல தான் இருக்கும். எல்லா காய்கறியும் இருக்கா? இல்லனா பக்கத்துல தான் அண்ணாச்சி கடை இருக்கு, ஒரு எட்டு தானே, அப்ப வாங்கிட்டு வா. நானா? நான்லாம் கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே நான் தான் அண்ணாச்சி கடைக்கு போனேன். அத்தை கேட்டு பாரு. நீங்க போவீங்க? ஆ, நாங்க போறோம், நீ போக மாட்டியா? நான்லாம் கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே எல்லாருக்கும் சமைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? அப்ப நாங்கெல்லாம் இல்லல்ல, வீட்ல குறைய பேர் தான் இருந்தாங்க, அதனால சமைச்சிருப்பீங்க. இப்ப இங்க குறைய பேர் அப்படி சமைச்சு தள்ளிடா பாரு. அந்த பையல கண்டு சேர்த்து தோசை சொன்னதுக்கு உன் மூஞ்சி சரியில்லை. அத்தை இல்ல சொல்லுவேன், உனக்கு அதுக்கே கஷ்டமா இருக்குன்னு சொல்ல வந்தேன். மீனா குட்டி வந்துட்டேன்க்கா. நானும் குறைய பேர் இருந்தா நல்லா தான் சமைப்பேன். இல்ல ரொம்ப அசதியா இருக்கு அசதியா இருக்கு நீ அதான். இப்ப பரவாயில்ல, அதான் உங்களுக்காக சமைக்க வந்தேன். சரி சரி, நீ சமைச்சிட்டு வா. உனக்கெல்லாம் யார் லைக்குன்னு எனக்கு தெரியும். மோளே, நீ நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது. இது அன்னக்கிளி குடும்பம், மறந்துடாத. அதுக்காக வீட்டுல இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நான் சமைக்க முடியும். இவங்களுக்காக மட்டும் சமைக்கலாம். இன்னைக்கு சமைச்சு அசத்துறோம். கலக்கிற தென்மொழி இன்னும் அவ கலக்கவே ஆரம்பிக்கல. இல்ல, அவ எதையுமே கலக்க ஆரம்பிக்கல, அத சொன்னேன். நான் அந்த கலக்க சொல்லல, நம்ம சொன்னவன செய்ய வந்தல அத சொன்னேன். ஓ, அப்படி சொன்னியா? நான் சமைக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கீங்களா? ஆயுதம் சொல்லி கொடுத்ததே ஆனந்தி தான். இல்லட்டாலுமே எனக்கும் தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும், புரியுதா? இல்ல, நீ பாட்டுல ரூம்ல தான் புலம்பிட்டே இருந்த. ஆனந்தி தான் உனக்கு இந்த ஐடியாவே கொடுத்தா. இப்ப அதுக்கு என்னங்க? இல்ல சொன்ன. சரி, நான் சமைக்கணும். சாம இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா? நான் என்ன டிஸ்டர்ப் பண்ண? நான் ஒரு வாரமா தானே நிக்கேன். என்ன வாழ்த்தணும்? நீ பக்கத்துல நின்னா எனக்கு எப்படி சமைக்க தோணும்? சமைக்க தெரியலன்னு சொல்லு. ஆதிரா, எனக்கெல்லாம் இப்ப நல்லா சமைக்க தெரியுமா? ஐயோ இல்ல, நிஜமாவே எனக்கு இப்ப நல்லா சமைக்க தெரியும். அவ அதுக்கு ஐயோ சொல்லல, நீ அவளை படுத்துற பாட்டுக்கு சொன்னா. நான் என்ன பாடுபடுத்துனேன்? ஆனந்தி, தயவு செய்து என்ன கூட்டிட்டு போ, இல்ல எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். உனக்கு சமைக்க தெரியலன்னு நினைக்க, அதான் நீ டென்ஷன் ஆவற. நான் கூட ஆரம்பத்துல இப்படிதான் டென்ஷன் ஆவேன் பாத்துக்க. மேகி கிருந்ததுக்கு நான் என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எங்க டாடி பக்கத்துல நின்னாலும் எனக்கு என்ன கோவம் கோவமா வரும். அதான் உனக்கு இப்ப கோவம் கோவமா வருது. நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டா கோவம் வராது. செம்பலி எத்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே சமைக்கலாம்.
ஆனந்தி சிரிச்சுக்கிட்டே தான் சமைப்பா. ஏன்னா அவளுக்கு நல்லா சமைக்க தெரியும். சமைக்க தெரியாதவங்களுக்கு தான் கோவம் வரும். ஐயோ, தெரிஞ்சு பேசுறாளா இல்ல பேச்சு இப்படிதானா? ஆதிரா, என்ன கோவப்படுத்தாத, ஃப்ரெண்டுன்னு பாக்குறேன் இல்லன்னு வச்சுக்க. சரி சரி, டென்ஷன் ஆகாத. உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லி கொடுக்கேன். ஆனந்தி, இப்ப நான் நல்லா சாம்பார் வைப்போம்ல? ஆமா. ஆ, பிரிஞ்சால், அப்புறம் நீலமோனி இருந்துச்சே, அதுக்கு பேர் என்ன பேரு? முருங்கக்காய். ஆ, முருங்கக்காய், பொட்டேட்டோ, டொமேட்டோ எல்லாம் போட்டு தான் சாம்பார் வைக்கணும். நான் சொல்லி தரட்டுமா? நீ சொல்லி கொடுத்து அந்த சாம்பாரை நான் வச்சு கிஷோருக்கு கொடுக்க அவங்க என்ன ஓடட்ட அடிக்கவா? நீ செஞ்ச சாம்பாரை உன் பொழுத்தரைக்கே கொண்டு கொடு, அவ தான் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடாரு. பா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நிஜமாவே ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிட்டாங்க மாமா. ஐயோ ஆமா, டாங்கிக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஆமா தேன்மொழி, இவ சமைச்சுதான் மாமாக்கு கொண்டு கொடுத்தா. மாமா ரசிச்சு சாப்பிட்டாங்க. இன்னும் வேணும்னு கேட்டாங்கன்னா பாத்துக்கோயே. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாக்கு செத்து போய் வந்தாங்க. இவ சமைச்சதா ருசியா இருக்குன்னு சொன்னாங்க. ம், இவ வெந்நீர் காய்ச்சி ஊத்துனா கூட அவரு டேஸ்டா தான் இருக்குன்னு சொல்லுவாரு. சரி, அப்ப நீயும் கிஷோர் மாமாக்கு வெந்நீர் காய்ச்சி ஊத்தி மாமா டேஸ்டா இருக்கான்னு சொல்றாங்கன்னு பாப்போம். என்ன சொல்ற? என்ன சொல்றானா, நான் வெந்நீர் ஊத்துனாலும் பொண்ணுத்தர மாமா ருசியா இருக்குன்னு சொல்லுவாங்க, நீயும் வெந்நீர் வச்சு குடி, கிஷோர் மாமா சொல்றாங்கன்னு பாப்போம்னு சொல்றா. அட பாவிகளா, இவனுக்குள்ள போட்டி வச்சு அப்பாவி என் குழந்தை, என் புள்ள பாவம் கிஷோர், அவனை பலிகாட ஆக்கிரோல போலுக்க. அட பாதாட்டிகளா, என்னடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? அத்தை, இங்க ஒரு பந்தயம் அத்தை. பந்தயத்துக்கு என் குழந்தை பலியாடு. போட்டிக்கு நான் தயார். நான் எப்போ தயார் தான். வேண்டாம் சொன்னா கேளுங்க. இங்க பாத்து பொண்ணு தர வேற, கிஷோர் வேற. இங்க பாரு, கிஷோருக்கு நீ இல்ல, நாங்களே குழம்பு கொஞ்சம் நல்லா இல்லாம வந்துட்டுனா சாப்பிடவே மாட்டான். என்ன நீ குழம்பு இப்படி இருக்குன்னு சொல்லுவான். இதுல பச்சை தண்ணி யாரும் நீ ஊத்த போறியாங்க, ஓடட்டு அடிச்சு விடுவான். இல்லத்த, இவ வெண்ணி கொடுத்தா பொண்ணுத்தர ரசிச்சு சாப்பிடுவாங்களாம். அப்ப கிஷோர் சாப்பிடணும்ல. அட பாதோத்திகளா, எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு? முதல்ல சம தேன்மொழி. இல்ல, நான் சமைக்க போறது இல்ல. அவளுக்கு சமையல் தெரியாது. என்ன சமைக்க தெரியும்? தெரியாது. அதானே வல்லவனுக்கும் வையகத்துல இருக்குன்னு சும்மா சொன்னாங்க. தேன்மொழி, உனக்கு ஏத்தால ஆதிரா தான் நினைக்கேன். சும்மா படக்கு படக்கு படக்குன்னு பேசுறாளே. அடி ஆதிரா, இவனால உனக்கு தமிழ் தெரியாது. இப்ப தமிழை கத்தி வச்சுக்கிட்டு போய் எவ்வளவு அரையும் குறையுமா என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்குதே. ஐயோ தேன்மொழி, உனக்கு தான் ஆதிரா பத்தி தெரியுமே. அவ என்ன பேசுறான்னு அவளுக்கே தெரியல. நாமெல்லாம் பேசுற மாதிரி தான் அவளும் பேசுறான்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அது அப்படி இல்ல. நம்ம மேல அவளுக்கு எங்க தாராளமா பேச தெரியுது. விடு. இல்ல இல்ல, அவ தெரிஞ்சுதான் பேசுறா. ஆமா, நான் தெரிஞ்சுதான் பேசுறேன். உனக்கு சமைக்க தெரியாதுல்ல? தெரியும் தெரியும் தெரியும். அப்படின்னா வீட்ல இருக்க எல்லாருக்கும் சம பாப்போம், அப்ப நான் ஒத்துக்கிடுதேன். அப்படி போடுடி அருவால. அடியே தங்கம் ஆதிரா, இந்த வீட்ல மாமியார் கொடுமைங்கிறது ஒண்ணு இல்லாமலே இருந்தது. இந்த தேன்மொழிக்கு அது தெரியாம இருந்தது. தெரிய வைக்கணும்னு நினைச்சேன், தெரிய வச்சிருவா. மாமியார் இல்லாத குறையா தீர்த்துட்டா. வாழ்க ஆதிரா, வளர்க உனக்கு சமைக்க தெரியுங்கத நான் ஒத்துக்கணும்னா நீ வீட்ல இருக்க எல்லாருக்கும் இன்னைக்கு சமைக்கிற, நாங்க சாப்பிடுறோம். ஓகே? அப்ப நான் ஒத்துக்கிடுவேன். உனக்கு சமைக்க தெரியும்னு நான் ஒத்துக்கிடுவேன். கடவுளே, என்ன போடு போடுது. அப்படி போடுற தங்கம் கை வலிக்குமா? டயர்டா இருக்கா? இந்த சமைக்க வச்சுட்டல்ல, அதான் புள்ள கேக்குறாள்ல தேன்மொழி, வீட்ல இருக்க எல்லாத்துக்கும் சமைச்சு போடு, அப்ப நான் ஒத்துக்கிடுவா. ஏன் தேவையில்லாம தோத்துக்கிட்டு சமைக்கிறேன். வீட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நானே சமைக்கிறேன். சமைச்சு காட்டுறேன். படிச்ச எல்லாரும் புத்திசாலி இல்லைங்கிற தேன்மொழி காட்டிட்டா.
டேய் பொண்ணுத்துல பெத்த மோனே, எங்கடா போன? அட்ரஸே காணல. என்ன உண்டில நக்கியோட பொண்ணுத்துல. டேய் தங்க புள்ள, எங்கடா போன? டேய் தருண், இந்த தெருவுக்குள்ள தானே போறேன்னு சொல்லிட்டு போனான். அது நான் கூட போனோம் இல்லையே. டேய் தருண், தருண், டேய் டேய், என்னடா ஏன் பயந்து வர? அங்க அங்க வந்து பாரு. என்னடா என்னாச்சு? நீ வாய, அங்க வந்து பாரு.
டேய், இந்த விஷயமெல்லாம் அந்த விக்ரமுக்கு தெரியாம பாத்துக்கடா.
இல்லக்கா தெரியாது.
கடுகளவு தெரிஞ்சாலும் ஊதி பெருசாக்கிடுவான்டா. நம்ம பிடி முழுசா அவன் கையில போயிரும். பரவ அவ்வளவுதான்.
இல்லக்கா அதெல்லாம் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
அது தெரியும், நீ இருக்க தெரித்து நான் இருக்கேன்.
கவலைப்படாதீங்கக்கா, இன்னும் கொஞ்ச நாள் அதுக்குள்ள எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்.
அது வரைக்கும் விக்ரமுக்கு மட்டும் தெரிஞ்சிடாமடா. பய உள்ள நம்மளையே வாட்ச் பண்ணிட்டு அலைதான் பாத்துக்க. நாம எப்ப ஓட்டு கேட்க போறோமோ அப்பதான்டா அவனும் கேட்க போறான்.
என்னமோ தெரியலக்கா, பைப் மாதிரி எதுவும் வச்சிருப்பானோ என்னமோ தெரியல.
என்னடா
நம்மள கண்காணிக்கிறதுக்கு யாரையா வச்சிருக்காங்கக்கா.
என்னடா சொல்ற?
அப்படிதான் தோணுது. நம்ம கூட இருக்க யாரோ ஒருத்தங்க அவனுக்கு ஏதோ சிக்னல் கொடுத்தாங்கக்கா. நாம ஏதாவது ஒண்ணு பண்ண போக அவன் முதல்ல இருந்து நிக்கிறானே.
ஆத்தி, நம்ம குடும்பத்துல யாருடா இருக்கா? டேய், உன் வீட்டுல இருக்கா எதுவும் தெரியாதுல்ல?
நான் யார நம்பினாலும் எங்க வீட்டு ஆட்கள் நம்ப மாட்டேனே.
அதானே.
அந்த விக்ரமே நல்லா பணத்தை அள்ளி வீசியிருக்காங்கக்கா. அதான் யாரோ வேலை போயிருக்காங்க.
அத்தாடி,
நாம இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறோம். ஆனா நான் வெளியில இன்னைக்கு போகலன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நாம இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறோம். என்ன?
ஆ போயிருவா. அந்த விக்கி பைய உள்ளையும் தருணும் எங்கேயோ போயிருக்கானவ. போயிட்டு வரட்டும், வந்தனா டூட்டிக்கு போயிருவான்.
ஆ சரிங்கக்கா, நான் தருணுக்கும் விக்கி சாருக்கும் போன் போட்டு வர சொல்றேன்.
நம்ம தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறது அவனுக்கு தெரியாதுல்ல.
ஆ அக்கா, குறிப்பா இன்னைக்கு யாருமே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேண்டாம். நீங்க, நான், ஆதிரா, விக்கி சாரு, தருண் இவ்வளவு பேரும் போதும். மத்த யாரும் வேண்டாம்.
நம்ம வீட்டாருக்கெல்லாம் வேண்டாமா?
அவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிடும். நாம மட்டும் போனா போதும். என்னக்கா, நான் சொல்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு அங்க வந்து பாருங்க.